Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த sudan மற்றும் nigiriya மக்கள் கொலை செய்வதை பற்றி நம்ம பார்த்து கொண்டு வந்தோம். அதை குறித்து அமெரிக்க அதிபர் trump கேள்விப்பட்டு மிகவும் ஆவேசமாக பேசியிருக்கிற சில காரியங்கள் நம்மளால பார்க்க முடிகிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இனி ஒரு கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டாலும் அங்கிருந்து நான் அமெரிக்க இராணுவ படையை அனுப்ப வேண்டியது இருக்கும் என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார். அங்க இருக்கிற அந்த sudan மற்றும் nigiriyaவில் இருக்கிற ஜ அந்த ஒரு அதிபர்லாம் என்ன சொல்லியிருக்காங்களாம், நாங்க இங்க வேறு விதமான போயிட்டு இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இங்க நிறைய ஜனங்களும் சேர்த்து கொல்லப்படுறாங்க, ஆனா இது வேறு விஷயத்துக்காக, கிறிஸ்தவர்களை மட்டும் குறி வைத்து அல்ல என்று சமாளித்து பேசினாராம். ஆனாலும் அவர் சொன்னாராம், அது எதுவுமே இல்லாமலா எல்லா ஊடகங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது, இனி ஒரு கிறிஸ்தவர் கொல்லப்பட்டாலும் இருக்கிற எல்லா தீவிரவாதிகளையும் என்னுடைய குண்டு பதம் பார்க்க வேண்டியது இருக்கும் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம். இது தேவ மனுஷனாகிய trump மூலமாக கர்த்தர் கிரியை செய்கிற ஒரு காரியமாய் நமக்கு காணப்பட்டது. நம்மள ஒவ்வொருவருடைய ஜெபம் வீண் போகவில்லை. இரண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது அவங்க எல்லாரும் இந்த தீவிரவாதிகள் எதற்காக கொல்லப்படுகிறார்கள் என்று யோசித்து நம்ம ஜெபிக்கும் பொழுது வேதத்துல நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். யோவானுக்கு எழுதின புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல நான் பாதியிலிருந்து வாசிக்கிறேன். மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தேவனுக்கு தொண்டு செய்யறேன், எத்தனை பேரை கொல்றனோ அவ்வளோ சந்தோஷப்படுவாராம் அவங்களுடைய தேவன். அப்போ அவங்களுடைய நினைவுகள்லாம் என்னன்னா, அதனாலதான் இரக்கம் இல்லாதவர்களா, மிருகத்தனமா, அதனாலதான் அவங்க மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லாதவர்களா, ஒரு சின்ன வயது பெண்ணு, ஒரு ஒரு வயது குழந்தைன்னு கூட பார்க்காம அவங்க எல்லார் மத்தியிலும் போய் கற்பழிக்கிறாங்க. இன்னொரு அவங்க அவங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஆஹ் பின்னாடி எல்லாரையும் கொலை பண்ணி கும்பலா போட்டு வச்சிருக்காங்க. அவங்க இங்கிருந்து செல்ஃபி அதுல இருந்து வீடியோ எடுத்து பேசுறாங்க. பேசிக்கிட்டே பின்னாடி ஒரு உடல் அசையுது, கிட்ட போய் அந்த உடல் மேல துப்பாக்கியை வச்சு சராமரியா சுடுறாங்க. லேசா உயிர் இருக்குதுன்னு தெரிஞ்சா கூட உடனடியா அதை கொண்டுட்டு சிரிக்கிறாங்க பாருங்க. அந்த ரத்தம் பீறிட்டு வெளியே வர்றதை பார்த்துட்டு அப்படி சிரிக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய நினைவுகள்லாம் என்னன்னா, அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஒரு ஒரு கிறிஸ்தவர்களை கொல்லும் பொழுது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுதான், அவங்களாம் நினைக்கிறாங்களாம், நான் தேவனுக்கு தொண்டு செய்யறேன், என் தேவனுக்கு பிடிச்சது, நான் இதை செஞ்சா எனக்கு மோட்சத்துல எனக்கு இவ்வளவு மடங்கு பலன் கிடைக்கும், இத்தனை வீடு கிடைக்கும், இத்தனை மனைவிகள் கிடைப்பாங்க, இவ்வளோ ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்னு சொல்லி மிகுந்த சந்தோஷத்தோடு செய்யறாங்க. அவங்களுடைய சந்தோஷம் எதுன்னா, பா நான் தேவனையே சந்தோஷப்படுத்திட்டேன், தேவனுக்கு திருப்தி உண்டாக்கிட்டேன், இது தேவனுக்கு பிடிச்சமான காரியம், அதனால நான் எவ்வளோ பேரை கொல்றேன். ஒருத்தர் திட்டினாலே நம்ம வந்து கோவத்துல திட்டிட்டு அப்புறமா வந்து உட்காந்து ஃபீல் பண்ணுவோம், நம்ம அப்படி பேசியிருக்க கூடாது, அவங்க முகம் எப்படி மாறுச்சு, அவங்க எவ்வளவு ஹர்ட் ஆனாங்க, ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமேன்னு சொல்லி அதை நினைச்சே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்க பாருங்க, எண் எண்ணிக்கை, நான் இத்தனை கொலை பண்ணேன், நான் அத்தனை கொலை பண்ணேன்னு எண்ணிக்கையில கொலை பண்ணிட்டு, போட்டா போட்டி மேல எண்ணிக்கையில கொலை பண்ணிட்டு அதை சந்தோஷமா மற்ற ஜனங்களுக்கு காட்டுகிறவர்களாய் காட்டு மிராண்டித்தனமா இருக்கிறாங்க. அதுதான் வேதம் முன்னாடியே இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லி வச்சுட்டார் இல்லையா, உங்களை கொலை செய்யறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று நினைக்கும் காலம் வரும். நம்ம ஆண்டவர் நமக்கு என்ன கத்து கொடுத்தாரு? உலகம் எங்கிலும் போய் எல்லாருக்கும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுத்து அவங்களை சீஷராக்குங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. இதோ பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று அவங்களை பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லி கொடுத்தார். அவர் தேவனா கொலை செஞ்சுட்டு எண்ணிக்கையில அதுதான் எனக்கு சந்தோஷம் சொல்றது தேவனா? நீங்க தான் யோசித்து பார்க்கணும். எனவே தேவ பிள்ளைகளை, இப்ப இருக்கிற இந்த தீவிரவாதிகளுக்கு கர்த்தர் ஒரு நியாய தீர்ப்பை கொடுக்கணும். தேவன் பட்சிக்கிற அக்கினி. அதுக்குதான் நான் ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கும் போதும் சொல்லுவேன், ஆண்டவரே ஒன்று அவர்கள் எல்லாரையும் ரட்சியும், இல்லை என்றால் பட்சியும், இன்னும் மீதம் இருக்கிற கிறிஸ்தவர்களையும் கொன்று விடாதபடிக்கு என் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு அந்த இடத்துல வெளிப்பட வேண்டும் என்று நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். trump இந்த விஷயத்துல தலையிட்டு இப்படி பேசியது எனக்கு மிகவும் ஆறுதலாகவும் இருந்தது. இன்னமும் கூட அந்த இடத்துல ரகசியமா எங்கெங்கெல்லாம் ரகசியமா இன்னும் நடந்து கொண்டிருக்கிறதோ அதுல வெளிக்கு வரப்போகிறது. அப்போ கர்த்தர் பரலோகத்திலிருந்து பதில் கொடுக்க போறார் அக்கினி மூலமாக. தேவ பிள்ளைகளை தொடர்ந்து ஜெபியுங்கள், இன்னும் பல நன்மைகளை நம்ம எதிர்பார்ப்போம். அவங்க நினைக்கிறாங்க நான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனா நம்முடைய தேவன், நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய தேவனுக்காக ரத்த சாட்சிகளை மறிக்கிறது தான். அவர் எப்படிப்பட்டது, அவரை நான் நேசிக்கிறேன், ஆண்டவரே நீங்க எனக்காக ரத்தம் சிந்தினீங்க, உமக்காக நான் மறுதளிக்காமல் என்ன ஆனாலும் உமக்காக நான் மறிக்கிறதுக்கும் ஆயத்தமா இருக்கிறேங்கிறது நம்மளுடைய பக்தியை நம்ம காமிக்கிறோம். அவங்க பக்தியை வேறு விதமா காமிக்கிறாங்க. தேவ பிள்ளைகள், அதுதான் அவங்களுக்கும் நமக்குள்ள ஒரு வித்தியாசம். நம்முடைய தேவன் அன்புள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன். நாம் நம்முடைய தேவனுக்கு தொண்டு செய்கிறவர்களாய் காணப்படுவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வேலையில கூட ராஜா trump அதிபர் சீக்கிரமாக அந்த இடத்துல ஒரு ஒரு நன்மையை கொண்டு வர, அந்த தீவிரவாதிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க உதவி செய்யும். டெல்லியில கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் குண்டு வெடிப்பு என்று கேள்விப்பட்டோம். அந்த காரியங்களையும் அது தீவிரவாதிகளுடைய சதி திட்டமா தற்செயலா நடந்ததா என்று தெரியவில்லை. கர்த்தரை சீக்கிரமாய் ஆராய்ந்து வெளிக்கு கொண்டு வரும்படியா உங்க கரத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.